வணக்கம் நண்பர்களே. இந்த உலகில் சாதாரண தொழில் செய்பவர்களுக்கும், சாதாரண தொழில் என்றால் வருமானத்தை வைத்து சொல்கிறேன், இந்த மீடியம் ஸ்கேல் அப்படின்னு வச்சுக்கோங்க, செய்பவர்களுக்கும் மிகப்பெரிய சர்வதேச அளவில் தன் வியாபாரத்தை பெருக்கி, தன்னுடைய விற்பனையை பெருக்கி, தன்னுடைய நிறுவனத்தினுடைய பெயரை மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்று, மதிப்புள்ள செல்வ மதிப்புள்ள இடத்திற்கு கொண்டு சென்று அந்த இடத்திலேயே தக்க வைத்து தொடர்ந்து வெற்றி அடைந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் சிலர் பெயரை கூறுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் யார் பேரெல்லாம் சொல்லுவோம்னு நான் எழுதி வச்சிருக்கிறேன். அதாவது Uber, Apple, Coca-Cola, Nike, Amazon, TikTok, Logitech, இன்னும் இது போன்ற பெரிய நிறுவனங்கள் இருக்கும். இந்த நிறுவனங்கள் எல்லாம் மற்ற நிறுவனங்களிடமிருந்து எப்படி வேறுபட்டு சில ஸ்ட்ராட்டஜிகளை எடுத்து தன் நிலையை உயர்த்தி கொண்டது. அதாவது மில்லியனர், பில்லியனர் லெவலுக்கு இந்த இப்போ நான் சொன்ன நிறுவனங்களுடைய ஓனர்கள்லாம் மில்லியனர், பில்லியனர் டாலர்கள் சம்பாதிக்கிற அளவுக்கு எந்த ஸ்ட்ராட்டஜி வியூகத்தை பயன்படுத்தினாங்க? அந்த வியூகம் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் பணக்கார ஆயிடுவீங்களா? நீங்கள் தயாராக இருக்கீங்களா? நான் சொல்லித்தரேன். நான் சொல்லித்தரேன்னா நீ யார் எங்களுக்கு சொல்லித்தரேன்னு கேட்டாதீங்க. நான் சொல்கிறேன். என்னுடைய உடை, என்னுடைய அனுபவம், என்னை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் அந்த புரிதல்கள் அதெல்லாம் தாண்டி இந்த வியாபார வியூகங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் சொன்ன இப்போ இந்த அத்தனை company Uber, Apple, Coca-Cola, Nike, Amazon, TikTok, Logitech, இன்னும் சில பிரபலமான கம்பெனிகள். சரி, இது சொன்னாலே போதும் இல்லை, இன்னும் நிறைய கம்பெனிகள் இருக்கலாம். இவர்கள் எல்லாம் என்ன சாத்தியக்கூறுகளை பயன்படுத்தினார்கள், எப்படி வியாபார சவால்களை எந்த வியூகத்தை, எந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தங்களுடைய வியாபாரத்தை வெற்றி பெற செய்தார்கள்? உங்களுக்கு அது தெரிந்தால் நீங்களும் ஏன் முயற்சி செஞ்சு பார்க்கக்கூடாது? நிச்சயமாக தினமும் இது குறித்து ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் போடுற தலைப்பில் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வரணும், சரி இதை கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வரும். இதோடு சேர்த்து மற்ற வீடியோக்கள் வரும். ஆனால் இந்த வீடியோக்களில் தனி தலைப்பு இருக்கும். எது? நீங்கள் மில்லியனர் பில்லியனராக ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, யார் போல, இப்போ சொன்ன கம்பெனிகள் போல. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.